இங்க எல்லாரும் அரசியல் பண்றது கிடையாது. இப்போ நாம் தமிழருக்கே வாக்களிச்சாலும் நாம் தமிழர் கட்சிக்காரன் ஆயிடுவாங்களா? கிடையாதுல்ல. இந்த தெலுங்கு ஆதிக்க கும்பல் இருக்குல்ல, அந்த தெலுங்கு ஆதிக்கம் மக்கள் வேற, ஆதிக்கவாதிகள் வேறங்க.
இந்த அண்ணன் சொல்ற வார்த்தை நீங்க சொல்ற மாதிரி பொதுப்படையா தெலுங்குன்றப்ப அவங்கள பாதிக்கும். அண்ணன் சொல்ற தெளிவா இப்போ தெளிவுபடுத்தினாரு, தெலுங்கு ஆதிக்கவாதி அப்படின்றத தெளிவுபடுத்தினாரு. பாமர மக்களுக்கும் இதுக்கும் பாகு வேறுபாடு இருக்குன்றத இது. ஆனா பொதுப்படை
நானு நான் வந்துட்டு டிஸ்பியூட் எல்லாம் வந்துச்சுன்னா ஒட்டுமொத்த தெலுங்கர்களும் என்ன அருவா தூக்கிட்டு என் வீட்டுக்கு வந்திருக்கணும், புரியுதா? ஒருத்தன் வந்தா நான் எனக்கு என் வீட்டுக்கு நான் எழுதாத எழுத்தா மொத்த தெலுங்கு ஆதிக்கத்தை பற்றி என்னோட முகநூலில் போய் பாருங்க, அதை வச்சு ஒரு ஆயிரம் பக்கத்தில் நூல் எழுதலாம். அவ்வளோ தெலுங்கு ஆதிக்க சேட்டைகளை பற்றி நான் எழுதி வச்சிருக்கேன் நான்.
இல்லை, அதுதான்.
ஆனால் வந்து அந்த எழுத்து மொத்தமும் அந்த பாவப்பட்ட மக்களை, பொதுமக்களை பாதிக்காது. தெலுங்கு மக்கள் எங்களுக்கு எதிரியே கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, ஒரு தெலுங்கு மக்களுக்குன்னு ஒரு மாண்பு இருக்கும், அதுலேயும் நல்லவர்கள்லாம் இருப்பாங்க. அந்த தெலுங்கு மக்களுக்கே மொத்த மக்களுக்கும் கெட்ட பேரை வாங்கி தந்த ஒரு கருணாநிதி. என்ன இப்படி ஒருத்தன் நம்ம என்ன ஒருத்தர் வந்து நம்ம இனத்துல வந்து பிறந்து இவ்வளவு அசிங்கப்படுத்திட்டாப்லையே, ஃபாதர் ஆஃப் கரப்ஷன். அந்த ஃபாதர் ஆஃப் கரப்ஷனோட ஆரிஜின் என்ன? தெலுங்கு. அவன் கேவலப்பட மாட்டானா?